வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டு கிரகங்களின் இயக்கங்களை மனதில் கொண்டு தயாரிக்கப்பட்ட மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் விருச்சிக ராசிக்கான ஜோதிட பார்வை. விஷாகா நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த பார்வையை கவனமாக கேட்கலாம். விருச்சிக ராசி ஆழமான சிந்தனை, உறுதி மற்றும் மறைமுக சக்தி ஆகிய குணங்களை பிரதிபலிக்கிறது. இந்த மாதத்தில் இந்த தன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெளிப்படும். ஏழாம் தேதி புதன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். இது வேலை மற்றும் பண விஷயங்களில் புதிய யோசனைகள் தோன்றும் சூழலை உருவாக்கும். மே பதினைந்து வரை புதன் பின்வாங்கும் இயக்கத்தில் இருப்பதால் முக்கிய முடிவுகளில் நிதானம் அவசியம். பதினான்கு தேதி குரு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி ஒரு வருடம் நீடிக்கும். இது தொழிலில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் மற்றும் குடும்ப உறவுகளில் வளர்ச்சி தரும். பழைய தடைகள் விலகும் சூழல் உருவாகும். மத்திய மாதத்தில் மேலதிக பொறுப்புகள், பதவி உயர்வு மற்றும் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பதினைந்து தேதி சூரியன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இது சமூக வட்டாரங்களில் நல்ல பெயர் மற்றும் குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பதினெட்டு தேதி ராகு மீனம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு நகர்கிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். இந்த மாற்றம் உள் சிந்தனைகளில் மாற்றங்களையும் பழைய நிலைகளிலிருந்து விடுபடும் வாய்ப்பையும் உருவாக்கும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். இருபத்தி மூன்று தேதி புதன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு நகர்கிறார். இது சொத்து மற்றும் குடும்ப விவகாரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். பண விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். முப்பத்து ஒன்று தேதி சுக்கிரன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். இது தொழில் மற்றும் நண்பர்களுடன் உறவுகளை மேம்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு புதிய தொடர்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் தொழிலில் ஆரம்பத்தில் சில தாமதங்கள், சவால்கள் மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். பொறுமை மற்றும் திட்டமிடல் அவசியம். பதினான்கு தேதி பிறகு குருவின் பெயர்ச்சி காரணமாக தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகத்தில் இருப்பவர்கள் புதிய கூட்டாளிகள் மற்றும் வாடிக்கையாளர்கள் மூலம் வளர்ச்சி காணலாம். மாதத்தின் கடைசியில் மேலதிக வருமானம் மற்றும் நன்மை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது.
நிதி நிலையில் மாதத்தின் தொடக்கத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் இரண்டாவது பாதியில் வருமானம் மற்றும் சேமிப்பு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் கவனத்துடன் செய்ய வேண்டும். புதிய சொத்து வாங்கும் திட்டங்களை மீண்டும் பரிசீலிக்கலாம். உறவுகளில் குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக நடந்து கொண்டால் நல்லிணக்கம் மீண்டும் நிலைபெறும். திருமணம் ஆனவர்களுக்கு துணைவருடன் நேரத்தை செலவிடுவது உறவை பலப்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நண்பர்கள் அல்லது பயணங்கள் மூலம் புதிய தொடர்புகள் உருவாகும். ஆரோக்கியத்தில் மாதத்தின் தொடக்கத்தில் சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். மாதம் நகரும் போது ஆரோக்கியம் மேம்படும். யோகா, தியானம் மற்றும் சீரான தூக்கம் முக்கியம். உடல் சுறுசுறுப்பை மேம்படுத்த நடைபயிற்சி மற்றும் ஆரோக்கிய பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். சிறிய உடல் குறைபாடுகளை அலட்சியம் செய்ய வேண்டாம். ஆன்மீக ஆதரவுக்காக சனீஸ்வரர் மற்றும் குரு பகவானுக்கு வழிபாடு செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. தினமும் ஓம் நமோ நாராயணாய அல்லது ஓம் சனீஸ்வராய நமஹ என்ற மந்திரங்களில் ஏதேனும் ஒன்றை நூற்று எட்டு முறை ஜபிக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு நிற உடைகள் அணிவது நல்லது. பன்னிரண்டு தேதி பௌர்ணமி அன்று விஷ்ணு கோவிலில் பால் அபிஷேகம் செய்வது மன அமைதிக்கு உதவும். இருபத்தாறு தேதி அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்வது, பித்ரு தர்ப்பணம் அல்லது தண்ணீர் விடும் வழிபாடு பூர்வீகர்களுக்கு நன்மை தரும். இரண்டு, ஏழு, பதினான்கு, இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகள் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றவை. ஆறு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்து ஐந்து ஆகிய தேதிகளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.